பாரத் மாதா கி ஜெய். அனைவருக்கும் வணக்கம். நான் வீர இந்து பேரமைப்பு விஐபி தமிழகத்தினுடைய மதுரை மாவட்ட தலைவர் நாகராஜ் பேசுகிறேன். இன்றைய தினம், அதாவது நவம்பர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்மளுடைய மதுரை மாநகரத்தில் NIA அலுவலகம், அதாவது தேசிய புலனாய்வு முகமை அமைக்கணும் அப்படின்ட்டு மத்திய அரசை வலியுறுத்தி மத்திய அரசுக்கு ஒரு கோரிக்கை மனுவாக இங்கே உள்ள மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு கோரிக்கை மனு ஒன்று வழங்கப்பட்டுள்ளோம். இந்த மனுவுடைய முக்கியத்துவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம மதுரையிலையும் சரி, மதுரை சுற்றியுள்ள மாவட்டங்களையும் சரி, பல தீவிரவாத செயல்கள், பயங்கரவாத செயல்கள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே வருது.
பயங்கரவாத செயல். அதை கட்டுப்படுத்தும் முயற்சி
அதை கட்டுப்படுத்தும் முயற்சியாக மதுரையில் ஒரு NIA அலுவலகம் அமைக்கணும். NIA அலுவலகம் அமைத்து சமூக விரோதிகளை கண்டறிந்து அவர்களுக்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ஒரு
நம் தேசத்தையும் தேச மக்களையும் பாதுகாக்க வேண்டும் என்ற வலியுறுத்தி ஒரு கோரிக்கை மனு மாவட்ட ஆட்சித்தலைவர் நல்ல முறையில் வழங்கப்பட்டுள்ளது.
தேசத்தையும் தேச மக்களையும்.
மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் நமக்கு இந்த மனுவின் மீது உரிய விசாரணை மேற்கொள்ளப்படும் என்ற உறுதியளித்துள்ளார். நன்றி, வணக்கம்.